Metti Oli serial director இப்ப என்ன பண்றாரு? ரெண்டாவது பாகம் வருமா வராதா? சீரியல் வரலாற்றுல மெட்டி ஒலி சீரியலை யாருமே மறக்க மாட்டாங்க. திருமுருகன் இயக்கியிருந்த மெகா சீரியல் நிறைய பேருக்கு திரைத்துறையிலையும் வாழ்க்கையை கொடுத்துச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு சேத்தன் இப்போ பல படங்கள்ல நடிக்க பிஸியா இருக்கிறாரு. போஸ் வெங்கட்டும் தவிர்க்கவே முடியாத குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் கலக்கிட்டு வராரு. இவங்களுக்கெல்லாம் பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது அந்த சீரியல் தான். இந்த நிலையில மெட்டி ஒலி இயக்குனர் திருமுருகன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாயங்கால நேரத்துல கேட்காத வீடே இருக்க முடியாது. மெட்டி ஒலி சீரியலோட title song தான் அது. அந்த சீரியல் தமிழ்நாட்டுல ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. கிட்டத்தட்ட எட்நூறு எபிசோடுகளுக்கும் மேலா ஒளிபரப்பான அந்த serial mega blockbuster hit ஆச்சு. தமிழ்நாட்டுல ஒரு சீரியல் இவ்வளவு பெரிய வெற்றிய பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத நிரூபிச்சு காட்டினதுதான் மெட்டி ஒலி. எத்தனையோ சீரியல்ஸ் வந்திருக்கு, வந்துகிட்டு இருக்கு, வரப்போகுது. ஆனா ஆனா அந்த சீரியலோட எல்லாம் பெரும்பாலானவங்க அவங்கள கனெக்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஆனா மெட்டி ஒலி கூட அவங்கள ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அதுல இடம்பெற்ற கதைக்களமும் மேக்கிங்கும் ஆர்டிஸ்டுகளோட பங்களிப்பும் அப்படி. ஒவ்வொரு எபிசோடையும் எமோஷனலாவும் பரபரப்பாவும் கொண்டு போன பெருமை அந்த சீரியலுக்கு இருக்கு. திரைப்படத்துல எப்படி நடுவுல சோக காட்சிகளுக்கு குறைஞ்ச அளவு வரிகளை கொண்ட பாடல்கள் இடம்பெறுமோ அதே மாதிரி இதுலயும் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நடுத்தர வர்க்கத்துல அம்மா இல்லாம ஒரு அப்பா அஞ்சு பொண்ணுங்களை வளர்க்கறதையும் அவங்கள கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து பொண்ணுங்களோட கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வர்றப்பெல்லாம் நொந்து போன சிதம்பரத்தை பாக்குறப்போ இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆணும் அவங்கள சிதம்பரமா நினைச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி சரோ, லீலா படக்கூடிய பாடு, போஸ் படக்கூடிய கஷ்டம் அப்படின்னு சீரியலோட ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ யதார்த்தமா இருக்கும். அதே மாதிரி சீரியலோட வில்லியா சித்தரிக்கப்பட்டிருந்த ராஜம் சாந்தி வில்லியம்ஸ் தான் அந்த கேரக்டரை ஏத்து நடிச்சிருந்தாங்க. இவங்க அப்பா இல்லாம மூணு பிள்ளைங்களை வளர்த்து அதுல மூத்த பிள்ளைய தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய கேரக்டர். அதை அவ்வளவு நேர்த்தியா தன்னோட நடிப்புல கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ராஜத்தை பாக்குறப்போ தமிழ்நாட்டுல பல மருமகள்கள் அவங்களோட மாமியாரையே பாக்குறது மாதிரி இருக்கும் அப்படின்னு அப்போ ஓப்பனாவே சொன்னதுண்டு. குறிப்பா சிதம்பரத்தை ராஜம் அவமானப்படுத்தக்கூடிய இடங்கள்ல நிறைய பேரு ராஜத்தை திட்டி தீத்தாங்க. ஆனா அந்த கேரக்டரோட வெற்றியே அதுதான். பல வருஷத்துக்கு பின்னாடி சாந்தி வில்லியம்ஸ்க்கு அந்த சீரியல் தான் வெளிச்சத்தை கொடுத்தது. இத்தனை கேரக்டர்களும் ஸ்பெஷலா இருந்தாலும் சீரியலோட இயக்குனரான கோபி, செல்வம் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர்கள் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட். இப்படியும் நல்லவங்க இருப்பாங்களா அப்படின்னு எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தின கேரக்டர் தான் இது ரெண்டுமே. கோபி கேரக்டர்ல சீரியலோட டிரெக்டர் திருமுருகனே நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி செல்வம் கேரக்டர்ல விஸ்வா நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரு பல சீரியல்களை நடிச்சுக்கிட்டும் இருந்தாரு. இப்போ டைரக்டர் திருமுருகன் மறுபடியும் இயக்கத்துக்கு வருவாரா அப்படிங்கிற கேள்விகளை ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. மெட்டி ஒலி சீரியலோட இரண்டாவது பாகத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற பிளான் இருந்துச்சாம். ஆனா அதை திருமுருகன் இயக்காம வேற ஒருத்தரை வச்சு இயக்கி தான் அதுல நடிகரா மட்டுமே நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாராம். ஆனா அந்த திட்டம் கை கூடலையாம். தொடர்ந்து சினிமாக்கள் இயக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடக்கூடிய முயற்சியில இருக்கக்கூடிய அவரு தன்னோட நண்பர்கள் சில பேர்கிட்ட கதை விவாதங்களையும் நடத்திட்டு வராரு.